வணக்கம். தமிழ்நாடு Sivaganga மாவட்டம் காளையார்கோவில் வாதநோய் வைத்தியசாலை, அதனுடைய மருத்துவர் M.J.Bala, வாதநோய் நிபுணர். சில விஷயங்களை வாதநோய் சம்பந்தமாக சில விஷயங்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். அதாவது விளம்பரம் வந்து பலருக்கு தெரியாதனால பலர் பாதிக்கப்படுறாங்கன்றதை வந்து இப்போ நான்கு நாட்களுக்கு முன்னால் மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்து வற்புறுத்திட்டு போனாங்க. தெரியாமல் நாங்கள் போயிட்டோங்கய்யா வேறு இடத்துக்கு அப்படின்னு. அந்த வாத நோயின்றது வந்து உலகத்தில் பல பேருக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இருக்கிறதுலே அது ஒரு கொடுமையான நோயாக இருந்தாலும் விடிவு காலம்ன்றது கண்டிப்பாக உண்டு. நான் வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக இதில் இருக்கேன். பலரை காப்பாற்றிட்டுருக்கேன். என்னுடைய சுற்று வட்டாரத்திலேயே, என் காளையார் கோவிலினுடைய அருகாமையிலேயே நான் பார்த்தவர்கள் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷமாக உள்ளவங்களாம் எந்த பின்னடைவும் இல்லாமல் அடையாளம் தெரியாத அளவுக்கு நல்லா நடமாடிட்டுருக்காங்க. அந்த கால அவகாசம் தெரியாத ஒரு காரணத்தினால சிலர் பாதிக்கப்பட்டுறாங்க. ஒரு உதாரணமாக எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது அதுக்கு கரெக்டான, நான் அதுக்கு மட்டுமே தனித்துவமாக பார்க்குறதுனால நிறைய ஆராய்ச்சி பண்ண மாதிரி நான் நிறையா தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். உதாரணமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீர்க்குத்தல் நீர்க்கடுப்பு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? பழைய காலத்தில் இப்போவுமே அது வந்து பயன் தருது. சுண்ணாம்பு ரெண்டு காலின் பெருவிரலில் வச்சோம்னா, சுண்ணாம்பை தொட்டு வச்சோம்னா நீர்க்குத்தல் நீர்க்கடுப்பு நின்று போகும். அடுத்தது வந்து எருக்க செடியினுடைய பாலை வந்து அதே மாதிரி ரெண்டு பெருவிரல்லையும் வந்து நம்ம தடவுனோம்னா நின்று போகுது. இப்போ எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குது இந்த மூலிகைக்குன்றதை மருந்துகளுக்குன்றதை உணரணும். சில இடங்களில் தெரியாமல் பலவிதமான மருத்துவத்தை பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி மூளை நரம்பியலில் பக்கவாதம் ஏற்படுறது வந்து ரத்த கசிவு கிளாட் ஆயிரும்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஆப்ரேஷன் தான் தீர்வுன்னு சிலர் வந்து அந்த நிலைக்கு ஆளாகி பலரை நான் சந்திக்கிறேன். இது ஒரு எளிமையான ஒரு விஷயந்தான். நான் வந்து ஒரு மூணு நாள் அஞ்சு நாளில் நினைவு கொண்டு வந்துடுறேன். அதே மாதிரி ஒரு வாரம் ஒரு வாரம் தான் அதை நடக்க வச்சிட்றேன். நடக்க வச்சுட்டு அனுப்பி விட்டுறேன். நான் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அதுக்குள்ளே மருந்தை கொடுத்து அனுப்புகிறேன். அவங்க பழைய ஆளாக ஆயிடுறாங்க. ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது தெரியாமல் பல பேர், ஏன்னா என்னுடைய விளம்பரம் இல்லாத ஒரு காரணமாக இருக்கலாம்ன்றதுனால தான் நான் இது போடுறேன். பல மாநிலங்களுக்கு போய் அலையிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இப்படி ஒரு இடம் இருக்குது, அதுக்கு விளம்பரம் பத்தலைன்னு கூட சொல்லலாம்ல. அதனால தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். நான் பலரை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. இருக்கிறதுலே இது வந்து எப்படின்னா, எவ்வளவு பணம் இருந்தாலும் ஜெயிக்க முடியலை அவங்களால. ஏன்னா அவங்க பார்த்து பார்த்து சலிச்சு போயிருக்காங்கல்ல. ஆனால் விடிவு காலம் உண்டு, கரெக்டான இடம் தெரியாமல் இருக்காங்க. அதனால் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் அந்த பதிவே ஏன் போடுறேன்னா, தெரியாமல் இருக்கேன்னு சொல்லுவாங்க பேசுகிறவங்க எல்லாருமே. நீங்கள் கொஞ்சம் யூடியூப்பில் ஏதாவது போடுங்கன்றதுக்காக நான் இதை போடுறேன்னா, கண்டிப்பாக வந்து எவ்வளோ பெரிய மோசமான நிலைமையாக இருந்தாலும் அதை நம்ம சரி பண்ண முடியும். என்ன அப்படின்னா, நம்ம தெளிவாக சொல்லிடுவோம் முதல்லையே, இந்தந்த ஸ்டேஜில் இது இத்தனை நாள் இப்படி இப்படி நடக்கும்னு அக்யூரேட்டாக சொல்லிடுவோம்.
மிக நாள்பட்டவங்களுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கும்ல. இப்போ ஒரு மாதம்னா ஒரு கணக்கு இருக்கும், பதினஞ்சு நாள்னால் ஒரு கணக்கு இருக்கும். அது மாதிரி ஒரே நிலையில் உள்ளவங்களை நம்ம ஒரு அஞ்சு நாளில் வந்து மாற்றத்தை காமிக்கலாம். நடக்க வைக்கிறத நாள்பட்டவங்களை ஒரு டைம் எடுக்கும். சமீபமாக உள்ளவங்களுக்கு உடனடி மாற்றம் கிடைக்கும். அவங்க வந்து பழைய ஆளாகவே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தவங்க வந்து சில பேர் வந்து பல வேலைகள்லையும் இருக்காங்க. ஆமாம், ஒருத்தர்லாம் டிரைவராகவே இருக்கிறாரு ராமேஸ்வரம் பக்கம். அது மாதிரி பல பேர் இருக்காங்க. இப்போ மதுரை மாவட்டம் ராமநாதத்துக்குள்ளே பலர் அடையாளம் தெரியாத அளவுக்கு நல்லா இருக்காங்க. இந்த பதிவு வந்து வாத நோயாளிகள் முதல்ல ஒரு தொடர்பாவது பண்ணணும். இப்படி இப்படின்னா நான் அதுக்கான விவரம் சொல்லிடுவேன். இதை வந்து பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக பயனடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த பதிவு போடுறேன். இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.